உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தாமதமாக வந்ததற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நம்ம கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மருத்துவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். அவரெல்லாம் பேசினதுக்கப்புறம் நான் பேச வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். சரி, அண்ணன் வந்து சின்ன மருதுன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு நன்றி சொல்கிறதுக்காக மேடையில் வந்து நின்றுருவோம். அதனால் அதற்காக உண்மையிலேயே பார்ப்பதற்கே மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மற்றவர்கள் என்ன பேசினார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அண்ணன் தென்னரசன் அவர்கள் பேசும் பொழுது முழுமையான அரசியலை பேசினார். இங்கே இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி உறவுகள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை, அரசியல் புரியாதவர்கள் இல்லை. இருந்தாலும் கூட அவர்கள் வீட்டிலிருந்து வந்திருக்கின்ற பெண்களுக்கு தமிழ் நாம் தமிழர் அரசியலை முழுமையாக சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக மிக முழுமையாக சொல்லியிருப்பார் என்று நான் நம்புகின்றேன். எனக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ நான் அப்படி வந்து அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போதே எண்ணி பார்த்தேன். இந்த பக்கம் ஒரு நூற்றி இருபது பேர் இருக்கிறீங்க, இந்த பக்கம் ஒரு நூறு நூற்றி பத்து பேர் இருக்கிறீங்க, இரநூத்தி முப்பது பேர் இரநூத்தி நாற்பது பேர் இருக்கிறீங்க. வெளியே நிற்கிறவங்களெல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு குறையாமல் அங்கே இருப்பது உண்மையிலே முடி இந்த அளவில் இது மிக ம மகிழ்ச்சியான விடயம் தான். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது குடும்பம் இங்கே வந்திருக்கின்றீர்கள் என்பது ஏன்னா திடீர்னு ஏற்பாடு பண்ணப்பட்டது ஒரு முதல் முயற்சி. இதில் ரெண்டு பேருக்கு ரெண்டு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே வந்திருக்கின்ற கட்சி உறவுகளுக்கு. இன்னொன்று சிலம்பு சிலம்புன்னு தான் வாயில வருது, ஆதித்தன் ஆதித்தன் அவர்களுக்கு ரெண்டு விஷயம் அங்கே சொல்ல வேண்டியிருக்குது. இன்னையிலிருந்து இன்னைக்கு எட்டாவது மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் நான்கு மாதங்கள் இந்த பக்கம். அங்கே பிப்ரவரி ரெண்டு ஏழாம் தேதி வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம் அப்படின்னு அண்ணன் ஏற்கனவே திருச்சியில் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு மிக கடுமையான வேலை. அந்த பிப்ரவரி ஏழு வரைக்கும் ஆதி நம்ம வேட்பாளர் தம்பி ஆதித்தன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்துக்கும் வேலை இருக்குது. நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ இந்த குடும்ப விழாவை அண்ணன் அன்பு தென்னரசன் நானும் தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் எல்லா விஷயங்களையும் பேசிக்கிட்டே இருப்போம். இந்த குடும்ப விழாவை அங்கே நடத்துவதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் தமிழர் உறவுகள் ஆண்கள் தேர்தல் சமயத்தில் பணிக்கு வருவாங்க. ஆனால் அவங்க வீட்டு வேலையை மறந்து தான் கட்சி வேலைக்கு வரணும். அதுக்கு அவங்க வீட்டில் உள்ள பெண்கள் உதவியாக இருக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்தணும். அப்போ இங்கே வந்து அண்ணன் அன்பு தென்னரசன் அதுக்காக தான் அவங்ககிட்ட இவ்வளோ தூரம் பேசினார், எல்லா விடயங்களையும் பேசினார். அப்போ மற்றவங்களும் பேசியிருப்பாங்க. அப்போ அதை பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் குடும்பத்தில் உள்ள அந்த பெண்களுக்கு, சரி நம்ம வீட்டுக்காரர், நம்ம அண்ணன், நம்ம தம்பி ஒரு நல்ல ஒரு செய்திக்காக தான், நல்ல ஒரு விடயத்துக்காக தான் ஒரு வேலை செய்ய போறாங்க, அதனால அவங்கள அனுப்புவதில் தப்பு இல்லை, வீட்டில் பிரச்சனை இருந்தால் கூட நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள ஃப்ரீயாக வேலை செய்ய விடுற ஒரு சூழ்நிலையை மனதை ஏற்படுத்தணும். இன்னொன்று, தேர்தல் சமயத்தில் குறைந்தபட்சம் கடைசி ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் அந்த வீட்டு பெண்களும் அரசியல் வந்து வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இதை அவங்களுக்கு இந்த பக்குவத்துக்கு அவங்கள கொண்டு வர்றதுக்காக தான் தென்னரசன் அவ்வளோ தூரம் பேசியிருக்கிறார். ஆனால் தம்பி ஆதித்தனை பொறுத்த அளவில் அண்ணனுக்கு ஒரு நாள் பேசின வேலையை இன்னும் ஐந்து மாதங்களுக்கு அவர் செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாள் உட்கார்ந்து பேசுறதுனாலேயே நம்ம அவங்க குடும்பத்தோட ஊடுருவிட முடியாது, அவங்க குடும்பத்தில் ஒரு ஆளாக மாறிட முடியாது. இப்போ நம்ம அம்பத்தூரை பொறுத்தவரை முன்னூற்றி ஐம்பது வாக்குச்சாவடிகள் இருக்குது. இது வரைக்கும் இப்போ சென்ற தேர்தலில் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ஓட்டு, இரு கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் வாக்குகளை நம்ம வாங்கியிருக்கிறோம். இப்போ இந்த முறை தேர்தல்ன்றது நான்கு முனை போட்டின்னு இருக்கிறதுனால நான்கு முனைகளுமே மிக பெரிய அணிகளாக நிற்கிறதுனால இப்போ இங்கே மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குதுன்னா போலாகிறது ஒரு ரெண்டரை லட்சம் ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு அறு அறுபத்தையாயிரம் வாக்குகள் இருந்து ஒரு எழுபதாயிரம் வாக்குகள் வாங்கிட்டா, ஒரு எழுபத்தாயிரம் வாக்குகள் வாங்கிட்டா நம்ம வெற்றி கோட்டை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்மகிட்ட ஏற்கனவே இருபத்தையாயிரம் வாக்குகள் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு அப்படிங்க சொல்றதை பார்த்தா ஐம்பதாயிரம் வாக்குகளை நம்ம போய் தொட வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இங்கே வந்திருக்கிறவங்க, இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி பொங்கல் விழா குடும்ப விழா நடத்துறேன்னா அண்ணன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பொங்கல்ன்றது எல்லார் வீட்லேயுமே ஏதாவது நிகழ்வுகள் இருக்கும். அந்த பொங்கல் விழாவை ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினத்து அன்னைக்கு நடத்தினா எல்லாருக்கும் ஓய்வு விடுமுறை, அன்னைக்கு ஒரு குடும்ப விழாவா நடத்தலாம். அன்னைக்கு இன்னைக்கு நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு வந்திருக்குன்னா அன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு முன்னூற்றி நாற்பது குடும்பங்கள், ஏன்னா நமக்கு வாக்குச்சாவடிகள் முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது குடும்பங்கள் அங்கே வர வைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை செய்வதற்கு ஆயுதம் என்ன செய்யணும்னா இந்த ஐந்து மாதங்கள் நூற்றி ஐம்பது நாள் இருக்குது. நூத்தி ஐம்பது நாளும் மாலை நேரங்கள்ல அவர் அவங்க வீட்டில் சமையலே பண்ண வேண்டாம். இப்போ அவங்க வந்திருக்கிறவங்களுடைய பெயர் முகவரி எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. முடிந்தவரை அண்ணன் தென்னரசன் அவர்களுக்கு அம்பத்தூரை பொறுத்தளவுல அம்பத்தூர்ல நாம் தமிழர் உறவுகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் அப்படின்றது முழுமையா தெரியும். ஏன்னா அவருடைய அரசியல் அப்படின்றது நீண்ட கால தமிழ் தேசிய அரசியல். அம்பத்தூர்ல நாம் தமிழர் கட்சி உறவுகள் இல்லாம தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், தமிழ் தேசிய ஆர்வலர்கள் மொத்தம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னா அவ்வளவு பேர் பேரோட விலாசத்தோட அண்ணன் அன்பு தென்னரசனுக்கு தெரியும். அதை அவர் ஆதித்தன்ட்ட கொடுத்து வரணும். தினமும் மாலை வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா குடும்பத்தை அழைச்சிட்டு யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு அவர் போயிடணும். அன்றைக்கு இரவு உணவு அவங்க வீட்டில் என்ன இருக்குதோ ஒரு அலைபேசியில் முன்னாடி இருந்தவங்களை உங்களை சும்மா பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க குடும்பத்தோட போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து அழாவலா விட்டு வரணும். இந்த நூற்றி ஐம்பது நாட்கள்ல ஒரு நூற்றி ஐம்பது குடும்பத்தினுடைய வீடுகளுக்கு அவர் நேரா செல்லுகின்ற பொழுது குழந்தையோட போய் போகும்போது ஒரு உறவு ஒரு இறுக்கம் ஏற்படும். அவங்களுக்கும் நமக்கும் இடையில ஒரு பெரிய புரிதல் ஏற்படும். இந்த புரிதல், ஏன்னா இன்னைக்கு அரசியல் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நம்ம வீட்டுக்கு நம்ம ஆட்கள், நமக்கு நமக்கு வேண்டியவங்க, நம்ம அண்ணன் தம்பி, அதனால நம்ம இந்த தேர்தலில் போய் அவங்களுக்கு வேலை செய்யணும், கட்சி அதெல்லாம் அடுத்த விஷயம் அப்படின்னு நினைக்கிற ஒன்று. இன்னொன்று காசு. நம்மகிட்ட காசு இல்லை, பணம் இல்லை. அப்போ நம்ம அந்த உறவுகளை நம்முடைய உறவுகளாக மாற்ற வேலையை இந்த நூற்றி ஐம்பது நாட்களுக்கு அரவிந்தன் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எடுத்தால் அது ஒரு நூறு நாள் இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது நாட்கள் பத்து இந்த அஞ்சு ஐம்பது நாட்கள் இருக்குது. இந்த ஐம்பது நாட்களில் அவர் இன்னும் ஒவ்வொரு நாளைக்கு மூணு வீடு நாலு வீடு கூட போகலாம். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த உறவுகளோடு தன்னுடைய உறவை இறுக்கமாக்கின்ற வேலையை ஆதித்தன் நூற்றி ஐம்பது நாளைக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்வதன் மூலமாக எல்லா உறவுகளோடும் மிக நெருக்கமான நெருங்கு வாய்ப்பு கிடைக்கும். அது தேர்தல் சமயத்தில் மிக அளவில் பலனளிக்கும். அவங்க எல்லாருமே தேர்தல் நமக்காக இறங்கி வேலை செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். எனவே ஆதித்தன் தொடர்ந்து இந்த நூற்றி ஐம்பது நாட்களும் முழு நேரம் ஒரு வேட்பாளர், அண்ணன் ஏற்கனவே இதுவரை எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு வாய்ப்பு நம்ம கட்சிக்கு வேட்பாளரை கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னதாகவே அண்ணன் அறிவித்து களத்தில் இறக்கி விடாது. காரணம் என்னன்னா நம்மகிட்ட காசு பணம் கிடையாது. ஏன்னா மற்ற கட்சிகளில் எல்லாருமே பல கட்சிகளில் இருந்திருப்போம். நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவன் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து வரைக்கும் ரெண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தவன் தான். நமக்கு தெரியும், அங்கே வேட்பாளரை வந்து தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் நாமினேஷனுக்கு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிட்டா அறிவிக்கிறாங்கன்னா கூட வேட்பாளராக அறிவிக்கப்படுறவங்க தலைமையில் சொல்லுவாங்க, வேணாங்க வேட்புமனு தாக்கல் முடிகிறதுக்கு ரெண்டு நாள் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டா போதும்னு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாச்சுன்னா அந்த ஒரு வாரத்துக்கான செலவு தொகை இருக்குல்ல, அது மிகப்பெரிய செலவு தொகை. ஒவ்வொரு நாளும் ஒரு சினிமா ஷூட்டிங் போற மாதிரி தான். ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு ஷூட்டிங்க்கு அப்படின்னா, அதே மாதிரி வேட்பாளரை அறிவிச்சாச்சுன்னா தினம் தினம் செலவு. அதனால எவ்வளவு தாமதமாக அறிவிக்கிறாங்களோ அவ்வளவு தூரம் நல்லதுன்னு வேட்பாளர் நினைப்பாங்க. காரணம் பணம் செலவாகுன்றனால. ஆனா நம்ம கட்சியில் அப்படி இல்லை. நம்மகிட்ட பணம் இல்லை, மனம் மட்டும்தான் இருக்கு. மனதோட மனதை இணைக்க வேண்டிய வேலை தான் இருக்குது. அதனால அந்த வேலையை செய்யணுன்றக்காக அண்ணன் ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எல்லா வேட்பாளரையும் அறிவிச்சிடுறாங்க. அந்த அடிப்படையில் நமக்கு கிடைத்திருக்கிறது மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால அந்த வாய்ப்பை ஆயுதன் தம்பி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அந்த கூட்டத்தின் வாயிலாக அவரையும் அவருடைய குடும்பத்தையும் கேட்டுக்கிறேன். அடுத்ததாக இங்கே இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள், பொறுப்பாளர்கள், பொறுப்பாளர்களுக்கு மிகப்பெரிய வேலை இருக்குது. ஆதித்தனுக்கு சொல்லிட்டாரு அப்படின்றதுனால இந்த ஐந்து மாதங்களும் ஆதித்தன் மட்டும் வேலை செஞ்சா போதும், வே தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் கடைசி இருபது நாள் நம்ம வேலை செஞ்சலான் இருந்தா நடக்காது. அப்போ அந்த பொறுப்பாளர்களாக இருக்கிறவங்க தங்களுக்கு கீழே உள்ள பொறுப்பு கட்சிக்காரங்களை அவங்களுடைய மனதை, ஏன்னா தெரியும் நம்முடைய குடும்ப விழா தான், அதனால மனசு விட்டு பேசலாம். ஒருவருக்கு ஒருவர் இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல சரியான உறவுகள், அதாவது கட்சிக்குள்ள வரும்போது நெருங்கிய உறவோட வந்த நம்ம எல்லாம் கட்சியில அரசியல் செய்யறோம்னு பிரிஞ்சு கிடக்குறோம். அதான் உண்மை, அதை நம்ம ஏத்துக்கணும், ஒண்ணும் கிடையாது. ஆனா அன்பு தென்னரசன் இருக்காங்க, நான் இருக்கிறேன். இந்த கட்சிக்கு வந்து இந்த பதினைந்து ஆண்டு காலம் தான் பழக்கம். ரெண்டாயிரத்தி பத்து கடைசியில இருந்து தான் அண்ணன் எனக்கு பழக்கம். அண்ணனுக்கு எனக்கு ஏற்பட்ட முரண்பாடுகள் ஒண்ணு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நான் கும்மிடிப்பூண்டி வேட்பாளராக நிற்கின்ற காலத்தில் ஆரம்பிச்சு, ஆனா என்னன்னா பழக்கம் ஏற்படும் பொழுது அந்த புரிதல் வருவதற்கு கொஞ்சம் நாளாகும். ஆனா புரிதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அது ஒண்ணுமே செய்யாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தல்கள் வந்துடும். அப்ப அந்த அடிப்படையில கீழே உள்ள கட்சிக்காரங்களுக்கு மேல உள்ள பொறுப்பாளர்களுக்கு இடையில மிகப்பெரிய விட்டு கொடுத்தல்கள் இருக்க வேண்டும். மேல உள்ள பொறுப்பாளர்களை விட கட்சியில இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்களாக இப்ப அண்ணன் அறிவிச்சிருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் மூன்று நான்கு பேர் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்களாக தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சரி, கீழே வட்ட அளவுல வேலை செய்யறவங்களுக்கும் சரி, மிகப்பெரிய இணக்கம் இருக்க வேண்டும். மேல உள்ள பொறுப்பாளர்கள் கீழே உள்ள பொறுப்பாளர்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். நான் கிட்டத்தட்ட ஆயிரம் கட்சி நிகழ்வுகள்ல இந்த எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்லியிருப்பேன். நான் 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 அனுபவித்த ஒரு விடயத்தை சொல்லியிருப்பேன். அதை இங்கேயும் சொல்ல வேணும், ஆயிரத்தி ஒன்னாவது முறையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தென்னரசன் உடனே சொல்றாரு, என்ன கதையை சொல்ல போறாருன்னு அவருக்கு தெரியும். என்னன்னா இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நம்முடைய எதிர்கட்சியாக இருந்தா கூட, நம்ம மிக கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு கட்சியா இருந்தா கூட, அந்த கட்சியிலையும் சில நல்ல விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை ஆண்டு காலமாக, இன்னைக்கு அண்ணா திமுக தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்கங்க கலகலத்து போயிருக்கு. ஆனா திமுக இவ்வளவு நாளும் இன்னைக்கும் வலுவோட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நான் அங்க இருந்து பார்த்த வரையில மிக முக்கியமான காரணம், அங்க உள்ள கீழே உள்ள கட்சி தொண்டர்களுக்கு கட்சி தலைமை கொடுக்கிற மரியாதை தான். அந்த மரியாதை வேற எந்த கட்சியிலையும் இந்தியாவிலேயே கிடையாது. அதை நம்ம உண்மையிலே உள்வாங்கிக்கணும். அவன் ஆயிரம் தப்பு செய்யறவனா இருந்தா கூட கீழே உள்ள தொண்டனுக்கு தலைவர்கள் கொடுக்கிற மரியாதை. நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பொழுது திருவொற்றியூர் தான் என்னுடைய பிறப்பிடம். திருவொற்றியூர் தான். திருவொற்றியூருடைய சட்டமன்ற தொகுதி வேட்பாளராகவும் அமைச்சராகவும் கே பி பி சாமின்னு ஒருத்தர் இருந்தார், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவருக்கு நான் தான் வழக்கறிஞர். மிக நெருக்கமாக, அவர் ஒன்றும் இல்லாமல் இருந்த காலத்திலிருந்து நான் தான் அவர் கூடவே இருப்பேன். நான் ஒரு வழக்கறிஞரா நல்ல மிக நெருக்கம். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அப்பா வந்து பரசுராமன் அப்படின்னு சொல்லி அவர் அண்ணா காலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு பொறுப்பாளர், வட்ட செயலாளராக இருந்தார். திருவொற்றியூர் நகராட்சி, அப்போ நகராட்சியாக இருந்த காலத்தில் அதில் பதினாலாவது வார்டு, அந்த வார்டினுடைய வட்ட செயலாளராக இருந்தவர் இருந்து இறந்து போயிட்டார். அவருடைய நிகழ்வு நினைவு நாள் நிகழ்ச்சியை இவர் ஒண்ணுமே இல்லாமல் இருக்கும்போது கூட அந்த நினைவு நாள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டாடுவார். ஒரு அமைச்சராக இல்லாமல் இருக்கும்போது அப்போ அவர் முதல் முதல்ல நகர மீனவரணி செயலாளராக இருந்தார். அப்புறம் மாவட்ட மீனவரணி செயலாளராக அதிமுக இருந்தார். மிக சிறப்பாக கொண்டாடுவார். ஒரு இரநூறு சேலையை வாங்கிடுவார். குடோன் ஸ்ட்ரீட்ல போய் நூறுரூவா கொடுத்து ஒரு நூறுரூவா சேலை இல்லை எண்பது ரூபாய் கூட கிடைக்கும். ஒரு இரநூறு சேலை வாங்கிடுவார், ஒரு நூறு வேஷ்டி வாங்கிடுவார். அதை வச்சுட்டு ஒரு முந்நூறு நானூறு பேரை உட்கார வச்சு விம்கோ நகர் திருவொற்றியூர்ல நிகழ்ச்சி எப்பவுமே நடத்துவார். ஒவ்வொரு வருடமும் அப்பாவுடைய நினைவு தின நிகழ்ச்சியை நடத்துவார். அப்படி நடத்துகிறவர் அவருடைய நேரம் எம்எல்ஏ ஆகிறாரு. எம்எல்ஏ ஆகி முதல் இதிலே அமைச்சராகவும் ஆகிறார். யோசித்து பாருங்க, அவர் அமைச்சரான பதினைந்தாவது நாள் அவங்க அப்பாவுடைய நினைவு தினம் வருகிறது. அதை எப்படி நடத்தணும்னு ஒரு பையன் நினைப்பாருன்னு யோசித்து பாருங்க. நான் தான் கூடவே இருக்கிறேன், நான் தான் முழுமையாக எப்பவுமே கூட இருப்பேன். ஒரு ஐந்து பேருக்கு கட்சிக்காரங்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ இலவசமாக வாங்கி தராரு. அதாவது ஃபர்ஸ்ட் டவுன் பேமெண்ட் அவர் கட்டிடுறாரு.
இஎம்ஐ மட்டும் அவங்க கட்டிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு தையல் மிஷின், அப்புறம் அயன் பாக்ஸு, அது இதுன்னு ஏகப்பட்ட பொருட்கள் மிக பிரம்மாண்டமான அளவில் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ணி, துரைமுருகன் இப்போ இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார், துரைமுருகன் தான் அந்த சிறப்பு அழைப்பாளர், நலத்திட்ட உதவிகளை வழங்குவார்னு சொல்லி அவர்கிட்ட போய் தேதி வாங்கி, இவர் அமைச்சர் தான், வாங்கி எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. நாளைக்கு நிகழ்ச்சி, மேடை போடுற வேலை நடந்துகிட்டு இருக்கு. காலையில திடீர்னு துரைமுருகன் இருந்து போன் வருது, சாமி கொஞ்சம் என்னைய பார்க்கவா, நான் சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு தலைவர் வீட்டுக்கு, கலைஞர் வீட்டுக்கு வந்துரு, உன்னை கொஞ்சம் பார்க்க வேண்டி இருக்குதுன்னு. என்னன்றாரு, ஒன்றும் இல்லை, நீ நேரா வா அப்படின்னு. நான் அவரும் தான் போகிறோம். கனிமொழி அம்மாவுடைய வீட்டுக்கு போய் அங்கே போய் காத்திருக்கிறோம், வெளியே வாசலில் காத்திருக்கிறோம். ஒரு ஐந்தே முக்கால் ஆறு மணி இருக்கும். கலைஞர் காரில் வந்து இறங்குறாரு, எல்லாரும் இறங்குறாங்க, துரைமுருகன், ஏவாவேலு எல்லாரும் இறங்குறாங்க. துரைமுருகன் இறங்கி கீழே வந்து, இறங்கி கீழே வரும்போதே பார்த்து சாமி வந்து கலைஞருக்கு வணக்கம் போடுறாரு. என்ன சாமி என்ன, ஏ சும்மா வந்தேன், துரைமுருகன் வர சொன்னாங்க வந்தேன். என்னையா நீ உன் வட்டத்தில் உள்ள வட்ட செயலாளருக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன்றியாம, அவ்வளோதான் அப்படின்னு பேசிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டாரு. ஒன்றுமே புரியலை, வெளியவே நிற்கிறோம். துரைமுருகன் உள்ளுக்கு போயிட்டு வெளியே வந்தார். திரும்ப வெளியே வந்தோடனே, அண்ணா என்னண்ணே, இப்போ நாளைக்கு தானே அப்பாவோட நினைவு நாள் நிகழ்ச்சி. ஆமாம், வேண்டாம் நாளைக்கு வேண்டாம். என்ன நாளைக்கு தானே அவர் இறந்த நிக நாள், அன்னைக்கு தானே நடத்தணும். வட்ட செயலாளருக்கு நீ உரிய முறைப்படி நீ இருக்கிற வட்டத்தில் உள்ள வட்ட செயலாளருக்கு அழைப்பிதழ் கொடுக்கல, நீ அமைச்சர்ன்ற முறையில் நீனே நடத்தியிருக்கிற, அதனால் அவன் வந்து புகார் கொடுத்துருக்கான், அதனால் நாளைக்கு வேண்டாம், நீ நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு என்னுடைய வீட்டுக்கு வா, ஒரு தட்டில் பழம் வச்சுக்கோ, அந்த பத்திரிகையை வச்சு எடுத்துட்டு என்னுடைய வீட்டுக்கு வா, அந்த நிகழ்ச்சியை நாளை மறுநாள் நடத்திக்கலாம், நான் உன்னை அவனையும் சமாதானப்படுத்துகிறேன், நாளைக்கு வான்னு. எவ்வளோ கேட்டு பார்த்தா முடியாதுட்டார். மறுநாள் காலைல நானும் சாமி அவர்களும் சாமி அவருடைய வீட்டுக்கு போனோம், துரைமுருகன் வீட்டுக்கு கோட்டூர்புரத்தில். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அந்த வட்டத்தினுடைய வட்ட செயலாளர் அங்கே காத்திருந்தான். அவனுக்கு பத்திரிகையை பழத்தட்டில் வச்சு கொடுக்க சொல்லி அதை புகைப்படம் எடுத்து கலைஞருக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு, எப்பா பத்திரிகை உனக்கு கொடுத்துட்டாருப்பா, நடந்ததை மறந்து மறந்துடு, நாளை மறுநாள் நம்ம நிகழ்ச்சியை வச்சுக்கலாம், அதுக்கு உனக்கு அவர் சம்மதம் தானே அப்படின்னு கேட்டோன்னா, வட்ட செயலாளர் ரைட் வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒரு அமைச்சருடைய நிகழ்ச்சியானாலும் கூட வட்ட செயலாளரின் அனுமதி இல்லாமல் அவரால் அங்கே போய் நடத்த முடியல. அந்த வட்ட செயலாளர் என்னைக்காவது அந்த கட்சியை விட்டு வெளியே போயிடுவானா, எங்கேயாவது போயிடுவானா, யோசிச்சு பாருங்க. இதுதான் அங்க அந்த கட்சியை இன்னைக்கு வரைக்கும் உயிர் போட வச்சுக்கிட்டு இருக்கிறது. இதை எதுக்காக சொல்றேன்னா, இங்கே உள்ள நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய மேல உள்ள உறவுகள் இதை மனசுல வச்சுக்கணும். கீழே உள்ளவங்க வேலை செஞ்சாதான் நீங்க வளர முடியும். இன்னைக்கு இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர், ஏன்னா அரசியல்ன்றது படிப்படியாக மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறதா அரசியல். அதே பொறுப்புல எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. இன்னைக்கு இங்க பொறுப்பாளர்களா இருக்க, தொகுதி பொறுப்பாளர்களா இருக்கிறவங்க நாளைக்கு வேட்பாளராக மாறலாம், இல்ல பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக மாறலாம். உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அவங்கள நீங்க தயார் பண்ணி உங்க கையில வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்ப அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை தான் நாளைக்கு உங்களையும் கட்சியில உயர்த்தும். அவங்கள நீங்க உயர்த்த முயற்சிக்க உயர்த்த உயர்த்த நாளைக்கு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது, ரொம்ப சாதாரணமா பேசுவோம். இங்க உள்ள காவல் நிலையம் இருக்குது. காவல் நிலையத்துல திமுகவினுடைய சென்னை மாநகராட்சியினுடைய ஒரு வட்டச் செயலாளர் போய் உட்கார்ந்துருக்கிறான். இல்ல நீங்க முன்னாடி போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, அந்த ஆய்வாளரை சந்திக்கிறதுக்கு வட்ட செயலாளர் வர்றான். அந்த காவல் ஆய்வாளர் நீங்க இந்த தொகுதியினுடைய மாவட்ட பொறுப்பாளராக கூட இருக்கலாம், மாவட்ட செயலாளர் கூட இருக்கலாம், உங்களுக்கு மரியாதை கொடுக்குறான்னா திமுக வட்ட செயலாளருக்கு மரியாதை கொடுப்பானா? ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கிறது, ஒரு நூத்தி ஐம்பது எம்எல்ஏக்களை வச்சிருக்கிற ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி வளர வளரதான் சின்ன பொறுப்பா இருந்தா கூட மரியாதை மிகப்பெரிய மரியாதை. அப்ப நம்ம கட்சியும் அந்த ஆளுங்கட்சின்ற அந்தஸ்துக்கு உயர்த்தி கொண்டு வைக்கும் போதுதான் நமக்கு எல்லாருக்கும் மரியாதை. அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அப்படி வளரணும்னா கீழே உள்ள தொண்டர்களை, கீழே உள்ள கட்சியினுடைய கீழ்நிலையில உள்ளவங்களை, களத்துல இருந்து வேலை செய்யறவங்களை நம்ம தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும். அதை நம்ம கத்துக்கிட்டோம்னா உறுதியாக இந்த கட்சி கடைசி வரை நிலைத்து நிற்கும், மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அதை இங்கே உள்ள கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மேல்மட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். கீழே உள்ளவங்களும் நீங்க நூத்தம்பது பேர் இருக்கிறீங்க, முன்னூத்தி ஐம்பது பூத்துக்கான வாக்குச்சாவடிக்கான முகவர்கள் தேவைப்படுறாங்க. நம்ம வந்து வெளிப்படையாக சொல்லுவோம், முன்னூத்தம்பது வாக்குச்சாவடிக்கு நம்ம இது வரைக்கும் நடந்த தேர்தலில் என்னைக்கா முகவர் போட்டிருக்கோமா அப்படின்னு வெளிப்படையாக நம்ம மனசு விட்டு பேசணும்னா போட்டிருக்க மாட்டோம், வாய்ப்பே இல்லை. அப்போ எல்லா கட்சிகளும் காசு கொடுத்து, திமுக ஏற்கனவே வயதானவர்கள்லாம் என்னுடைய வயதை ஒத்தவர்கள், என்னோட வயதுக்கு மேலானவர்களாம் இருக்கிறீங்க. காலங்காதால அஞ்சு மணிக்கு கிளம்பி போவான் பேடை எடுத்துக்கிட்டு எலெக்ஷன் அன்னைக்கு காலைல நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவான். அவனுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அவனுடைய இருக்கிற பூத்துக்கே போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க காசு கொடுத்து வேலை செய்யும் பொழுது, காசு இல்லாமல் இன உணர்வுக்காக வேலை செய்ய வர்றவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்படின்னு முன்னூற்றி ஐம்பது பேரை தயார் பண்ண வேண்டிய பொறுப்பு வேட்பாளர்களுக்கும் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு மட்டும் இல்லை, இங்க உள்ள எல்லா கட்சி உறவுகளுக்கும் இருக்குது. அதை நம்ம ஏற்பாடு செய்யறோம். அதற்காக நீங்க செய்வீர்கள் என்று நம்புகிறோம். ஜனவரி இருபத்தி ஆறில் நாம் சந்திக்கின்ற பொழுது நூற்றி ஐம்பது வாக்குச்சாவடி முகவர்களை நாம் ஒருவொருவரும் அறிமுகப்படுத்திக் கொள்கின்ற அளவிற்கு ஒரு அறுநூறு எழுநூறு பேர் அந்த ஹாலில், இல்லை இதோட பெரிய ஹாலில் அண்ணன் வைக்கணும். அந்த அளவுக்கு ஆட்களை நம்ம உறவுகளை அழைத்து வருவதற்கான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.